வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காலையில் கேட்டிருந்த வீடியோவுக்கு ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. லவ் ஸ்டோரியும் போடுங்க, காமெடியும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்லுங்கள், சரிங்களா? Thank you. Next வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம போடலாம், எந்த மாதிரி காமெடி செக்ஷன் நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே கரெக்டாக ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன். நேற்று போட்ட வீடியோக்கும் அதுக்கு முந்தின நாள் போட்ட வீடியோக்கும் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. பேக் பெயின் அதிகமாக இருக்கிறதுனால என்னால் உட்காந்து சரியாக வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேஸ் அந்த மாதிரி சரியாயிட்டதுக்கப்புறம் நான் எல்லா கமெண்ட்டுக்கும் ரெகுலராக ரிப்ளை பண்ண நான் ட்ரை பண்ணுறேன். சாரி, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. Thank you சொந்தங்களே. நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, நான் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப ரொம்ப thank you. அதே மாதிரி ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, லென்த்து கொஞ்சம் அதிகமாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் லென்த்து அதிகமாக தான் போட்டிருக்கேன், கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குட்டி பாப்பா இருக்கிறதுனால என்னால் வீடியோஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக என்னால் போட முடியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சொந்தங்களே நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டேய் லூசி, ஏன் இப்படி பாத்துக்கிட்டே இருக்க? எவ்வளவு நேரம் இப்படி பாத்துக்கிட்டே இருப்ப?
இப்படியே வாழ்க்கை ஃபுல்லா பாத்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைதான். என்ன பண்றது, நீ தான் ஒத்துக்க மாட்டேங்கிறியே. நீ கல்யாணம் பண்ணிக்கோடி.
இங்க பாராதி, தேவையில்லாம என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாத சொல்லிட்டேன். இந்த மாதிரி பேசுனா கண்டிப்பா நான் ஆட்டோ பிடிச்சி நானே போய்க்கிறேன் ரகு வீட்டுக்கு. நீ ஒன்னும் என்னெல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாம். ஏதோ ரேஷ்மக்கா கூப்பிட்டாங்கன்னு சொல்லி தான் நான் இவ்வளவு நேரம் உனக்காண்டி வெயிட் பண்ணி இங்க இருக்கேன். இல்லைன்னா நான் அப்பவுமே போயிருப்பேன்.
சரி சரி, பட்டாசு மாதிரி வெடிக்காத. ஓவரா தான் பண்ற. ஒருத்தன் சாரி வாங்கி கொடுத்துருக்கானே, பாவம் போனா போது நல்லா இருக்கு, ஏதாச்சும் சொல்லுவோம் அப்படின்னு அறிவு இருக்காடி உனக்கு?
ஷோ கடவுளே, மக்கு பயலே, மக்கு சாம்பிராணி, நீ தாண்டா சொல்லணும் நல்லா இருக்கா நல்லா இல்லையானே. ஆளை பாரு.
ஐயோ, நான் தான் சொல்லணுமோ? சாரி.
உன் சாரியை தூக்கி குப்பை தொட்டியில போடு போ.
ஏன்டி என் மேல கோவமா?
இல்ல, ரொம்ப சந்தோஷம். ஏற்கனவே நேரமாச்சு. வரீங்களா சார்? சீக்கிரம் கிளம்புவோம்.
சரி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
எங்க? ஏற்கனவே நேரமாச்சுன்னு சொல்றேன்ல.
வெயிட் பண்ணுடி.
இந்த பைத்தியக்கார பையன் எங்க ஓடுறான்? இவ்வளவு நேரம் இங்க தானே நின்னுகிட்டு இருந்தான். அச்சோ கடவுளே. என்னடா எங்க போன? கையில என்ன பூவோட வந்துகிட்டு இருக்க?
ஒரு பொண்ணு என்ன ரொம்ப நேரமா பார்த்து சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதான் அந்த பொண்ணு கிட்ட ப்ரொபோஸ் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு.
என்னது ப்ரொபோஸ் பண்ண போறியா?
உடனே கோவப்படாத. லவ் பண்றேன்னு சொல்ல மாட்டேன். நான் ஒரு பொண்ணு லவ் பண்றேன்னா அதையும் ஒத்துக்க மாட்டேன். ஆளை பாரு, திரும்பு இந்த பூவை வச்சு விடுறேன்.
என்னடா சொல்ற? எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
வாய் தான் தேவையில்லைன்னு சொல்லுது, மனசு எல்லாம் வச்சு விடு வச்சு விடுன்னு சொன்ன மாதிரிதான் இருக்கு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ கொடு, நானே வச்சுக்கிறேன்.
ஆசை தோசை, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நான் வாங்கிட்டு வருவேன்னா மேடமே வச்சுக்கிறேன்னா நாங்க விட்டுருவோமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்தா.
கூடடா, நானே வச்சுக்கிறேன்.
அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். ஷாலு, நான் வச்சு விடுறேன்னு சொல்றேன். என்ன உன் கழுத்துல தாலியை கட்டுறன்ற, ஓவரா பிகு பண்ற, பூ தானடி வச்சு விடுறேன்ற.
சொல்லுறது கேளு, யாராச்சும் பார்த்துட்டா பிரச்சனை ஆயிடும்.
யாரு பார்க்க போறா?
ஏன் நான் சொல்றதே கேட்க மாட்டியா?
கேட்க மாட்டேன்.
சரி வச்சு விடு.
ம்.
இது எவ்வளவு நேரம் வச்சு விட்டுட்டு இருக்க? எடி.
இருடி, எவ்வளவு அழகா இருக்கா. இப்படி தாலி கட்டி கூட்டிட்டு போயிருவோமா? ஐயோ ஆதி, நீ மனசுல நினைச்சது இப்ப வெளியே சொன்ன உன்னை கொன்னுருவா. 5 வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியவ. அப்பவுமே கூப்பிட்டா ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலான்னு. நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். இப்போ பாரு, ஏன்டா இப்படி பண்ண? எல்லாம் அந்த சொட்ட தலைய உன் அப்பனாலதான்டி. அவன் வண்டி என் கையில இப்ப கிடைச்சான் செத்தவனை இன்னொரு வாட்டி சாவடி பண்ணி நானு.
எடி, என்ன யோசிக்கிட்டு இருக்கா? இவ்வளவு நேரமா வைக்கா கூட நானே வச்சுக்கிறேன்.
வச்சுட்டேன் இருடி.
ஆ சரி வச்சாச்சா?
ம் ஆமா.
அப்புறம் என்ன, இப்படி வா.
இல்ல இவ்ளோ அழகா இருக்கியே, அதான் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
என்னது?
ஒண்ணும் இல்லம்மா.
ஏன் பாத்துக்கிட்டே இருக்க? எப்படி இருக்க?
ரொம்ப அழகா இருக்க, போதுமா?
ம்
ஆமா, I love you.
ஆதி, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி என்கிட்ட பேசாத.
சரி ஓகே. சீக்கிரம் டி, நேரமாச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க. என்னாச்சு சொல்லு, என்னாச்சுன்னு?
அது வந்து இல்ல, இந்த வண்டி இவ்வளவு ஹைட்டா இருக்கு, எப்படி உட்கார்றது பிடிச்சுக்கிட்டு?
இந்த வண்டியில இப்படிதான் உட்காரணும். என்ன பிடிச்சுக்கிட்டு உட்காரு, இல்லைன்னா கட்டி பிடிச்சுக்கோ.
ஆதி
சரிடி, இப்போ ஒரு வாட்டி ஏறி உட்காரு, அடுத்த வாட்டி வேற வண்டி வேணா வாங்கி எடுத்துட்டு வரேன்.
எனக்காண்டி என்ன வேணாலும் செய்வியா?
ம் ஆமா, உட்காருடி, நேரமாச்சு ஏற்கனவே. அங்க ரகுலாம் அவங்க வீட்டுல வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம் சரி.
முருகன், முருகன், அந்த பெட்டியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு உள்ள வச்சிருங்க சரிங்களா? ரேஷ்மா ரூம் மேல இருக்கு, மேல ரூம்ல வச்சிருங்க. மாப்பிள்ள வந்திருக்காரு. அந்த பெட்டியை தான். வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்திருக்கேன், ஒரு மரியாதைக்கு கூட யாரும் வந்து வாசல்ல இருந்து கூப்பிடல. என்ன பண்றது? எல்லாம் நான் கல்யாணம் பண்ணிருக்கேனே, அவளுக்காண்டி தான் வர வேண்டியது இருக்கு. இல்லைன்னா அதுவும் வந்திருக்க மாட்டேன். அவளா வர சொன்னா வரமாட்டான். மேடத்தை நம்ம தான் வந்து கூட்டிக்கிட்டு போனோமா. மாப்பிள்ள என்ன சொன்னீங்க மாப்பிள்ள? ஏதோ தனியா பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆமா, எனக்கு பைத்தியம், அதான் தனியா பேசிக்கிட்டு இருக்கேன். போதுமா? ஐயோ மாப்பிள்ள, ஏன் மாப்பிள்ள கோவப்படுறீங்க? உங்களுக்காண்டி தான் எல்லாமே தடபுடல ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்தது கவனிச்சிருக்க மாட்டாங்களா இருக்கும். நான் போய் கூட்டிட்டு வரேன் மாப்பிள்ள, ஒரு நிமிஷம். அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நானே வாரேன். ஐயோ மாப்பிள்ள, ஒரு நிமிஷம் இருக்கு மாப்பிள்ள, இதோ கூட்டிட்டு வரேன். ஏ தாட்சாயினி, தாட்சாயினி, ரேஷ்மா, மாப்பிள்ள வந்துட்டாரு, வாங்க. இதுலயே தெரியுது நீங்க எந்த அளவுக்கு கவனிப்பு கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி. ஐயோ மாப்பிள்ள, உங்களுக்கு தான் சமையல் ஏற்பாடு பண்றதுக்காக சமையல் ரூம்ல இருப்பாங்களா இருக்கும். உங்களுக்காண்டி ரேஷ்மா காலையில இருந்து பார்த்து பார்த்து சமைச்சுக்கிட்டு இருந்தா. அதான் நீங்க வந்ததை கவனிச்சிருக்க மாட்டாளா இருக்கும். இதோ நான் போய் கூட்டிட்டு வரேன் மாப்பிள்ள. ஆ ஆ என்ன பண்றாங்கன்னு தெரியல, வந்ததும் வராமையும் அவர மனசுல போட்டு இப்படி கோவப்படுத்திக்கிட்டு. ஏ தாட்சாயினி, தாட்சாயினி.
ஏத்தே, நீங்க அந்த சமையல் எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்க தானே?
ஆமா மருமலை, எல்லா வேலையும் பக்காவா முடிச்சிருச்சு. மாப்பிள்ளை வந்தோடனே எல்லாத்தையும் பரிமாற வேண்டியதுதான்.
அம்மா, அங்க அப்பா காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை உன் மாப்பிள்ள வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
என்னது மாப்பிள்ள வந்துட்டாரா? ஏங்க மாப்பிள்ள வந்துட்டாரோ?
ஆமா தாட்சாயினி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? யாரும் வந்து கூப்பிடலன்னு சொல்லி அங்கேயே நின்னுகிட்டு இருக்காரு. அவரை பத்தி தான் தெரியல உனக்கு. வா.
சரிங்க, கொஞ்சம் வேலை இருந்தது அடுக்காலில, அதான் அதோ வாரம்.
டேய் ரகு, நீ வா. இப்ப நான் எதுக்குப்பா வா ரகு, அதுக்கப்புறம் ஏதாச்சும் சொல்லுவாரு. ஏன்பா இப்படி எல்லாம் பண்றீங்க என்ன? ஐயா வந்து கொஞ்ச நேரம் நின்னுட்டு வாயா.
ஆமா ரகு, ஏதாச்சும் சொல்லுவார் அந்த மனுஷன். ஏற்கனவே ரேஸ்மா வர கோவத்துல தான் கிடக்கா. அங்கிருந்து சண்டை கிண்டை போட்டு வந்தாலும் என்னன்னு தெரியல, இங்கே இருக்கா போவாம.
ஏம்மா அவ வரலன்னா ஏன் வரலன்னு கேக்கா, வந்தா எதுக்கு வந்தான்னு தெரியல, சண்டை போட்டு வந்தாலாங்கிறா. ஏம்மா இப்படி பண்றா நீ? அதுக்குதான் அவ அமைதியா அங்க அங்க போக்குல இருந்திருப்பாளே.
இவன் ஒருத்தன், இவனுக்கு வேற வேலை இல்ல. எத்தே, நான் அந்த ஆர்த்தி தட்டை எடுத்துக்கிட்டு வரேன். ரேஸ்மாவையும் பிள்ளையும் கூட்டிக்கிட்டு வாங்க, சரிங்களா? அனுவையும் ஒரு எட்டு வர சொல்லுங்க தே.
ஆ சரி மருமவளே, நான் வாரேன், நீ போ.
ஆ சரி அத்தே.
பாட்டி.
என்ன ரகு?
அணுவெல்லாம் நீ ஒன்னும் கூப்பிட வேண்டாம்.
ஏன்?
நானே இப்ப ரூமுக்கு தான் போறேன், நான் சொல்லி விடுறேன்.
ம் சரி ரகு.
ஆ சரி பாட்டி.
எடி ரேஸ்மா.
மாமா நான் வர்றது எப்பயோ தான் வரேன். ஆனா நீங்க தர மரியாதை ரொம்ப நல்லா சௌரியமா இருக்கு மாமா. அடுத்த வாட்டி வரணும்னு எனக்கு தோன்ற அளவுக்கு நீங்க மரியாதை தரீங்க, நல்ல மரியாதை. ஐயோ மாப்பிள்ள அப்படிலாம் இல்ல மாப்பிள்ள, நீங்க வரீங்களா ரொம்ப நாள் கழிச்சு, அதான் ஆர்த்தி தட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதான் நேரமாச்சு. ரேஷ்மாவும் எங்க மாப்பிள்ள? ரேஷ்மா குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கா, அதான் வர முடியல. கேக்கறதுக்கு முன்னாடி பதில வச்சுக்கிட்டு இருக்கீங்க மாப்பிள்ள, மன்னிச்சுக்கோங்க மாப்பிள்ள.
ஏங்க எப்படி தள்ளி வாங்க மாப்பிள்ள, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இருக்கேன் இருக்கேன்.
ஐயா எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா?
ஆ
நாசமா போனவன் இவனும் நல்லா இருப்பானா? சை, என் வீட்டு பிள்ளைய கொடுத்துட்டு இருந்தா பொறுமையா இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோ கல்ல தூக்கி மண்டை உடைச்சிருவேன். ரொம்ப தான் பிகு பண்ணிக்கிட்டு அலையறான். ஒரு பாட்டி வயசானவ கேட்கால எப்படி இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க எப்படி இருக்கணும்னு கேட்கணும்னு புத்தி இருக்கா? கூறுக்கட்ட புத்தி என்னத்தை தான் வளர்த்துருக்காளோ அவ அம்மா. அவ்வளோ அம்மிக்குள்ள வச்சு அரைச்சு விடணும், அரைச்சி.
என்னத்த அரைக்க போறீங்க?
ஐயோ தம்பி, உங்களுக்கு ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்தோமா சூப்புக்கு, அதான் மிளகு எல்லாம் அம்மிக்கல்ல வச்சு அப்படியே அரைக்கணும்னு சொன்னேன்.
ஆமா, வந்த உடனே நீங்க நல்ல மரியாதை கொடுத்துட்டீங்களா, அதனால இன்னும் மரியாதை செம்மையா இருக்கு.
ஐயோ மாப்பிள்ள, உங்களுக்கு ஆர்த்தி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா அதான் நேரமாச்சு. ஏங்க இப்படி வாங்க நீங்க.
அப்படியே கரைச்சி அவன் மூஞ்சில ஊத்துறிய பாரு.
பாட்டி என்னது?
ஒண்ணும் இல்லையா, மூஞ்ச பார்த்து நல்லா சுத்த சொன்னேன். மூஞ்சில தானே இருக்கிற திருஷ்டி பொம்மை எல்லாத்தையும் ஒட்டி வச்ச மாதிரி இருக்கு, அதான் சனியெல்லாம் தொலைஞ்சு ஓரட்டோன்னு.
சரி, நான் உள்ள இருக்கேன்.
ஆ சரிங்க மாப்பிள்ள, உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சமையல்லாம் ரெடி ஆயிட்டு நான் அதை எடுத்துட்டு வரேன் மாப்பிள்ள உங்களுக்கு.
சரி சரி,
முருகன் முருகன், இதை எடுத்துட்டு போய் தெருவுல ஊத்திட்டு வாங்க. ஆ சரி
வாங்க மாப்பிள்ள. ஆ
ஐயோ ஐயோ, என்னென்ன கூத்து பண்ண போறாருன்னு தெரியலையே. ரகு வர வரல, நானும் பிள்ளையும் வரல. சரி எதையாச்சும் சொல்லுவோம்.
சின்ன பண்ணி சொல்றதை கேளுமா, அதெல்லாம் வேண்டாம். அவளுக்கு போனை பண்ணி ஏதாச்சும் பிரச்சனை ஆயிட்டுனா என் வீட்டுல இருந்தா ஃபோன் பண்ணேன்னு தெரிஞ்சா விட்டு தரமாட்டாவ வந்து.
இங்க இருக்கிறவங்களே நான் தான் அழகோ அழகு, அழகின் அழகு. ஏங்க ஏங்க
என்னம்மா சொல்லி?
ஏங்க, இந்த நைட்டு கிரீமு பகலு கிரீமுலாம் சொல்றாங்களே போன்ல, அதெல்லாம் வாங்கி தரீங்களா? இன்னும் கொஞ்சம் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நயன் தரைக்கு டஃப் கொடுப்பேன்னு நினைக்கேன்.
அந்தால ஓடிரு சொல்லிட்டேன். நானே அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாம உக்காந்துகிட்டு இருக்கேன். இந்த கிரீமு அந்த கிரீமு வேணுமா? ஆளையும் மண்டையும் பாரு, நல்லா வயசான காலத்துல 4 முடியும் முன்னாடி இழுத்து விட்டுக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கா.
ஆ யாருக்கு வயசாச்சு? வயசாச்சா? இங்க பாருங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் வயசாகல. ஆமா.
வயசாகாம நீ என்ன குமாரியா? கிழவி தானே.
நீங்க வேணா கிழவியா இருங்க, நான் ஒன்றும் கிழவி இல்ல. இப்ப வெளியே போனா கூட என்ன நாலு பேரு சைட் அடிப்பாங்க.
கட்டின புருஷன்கிட்ட என்ன சொல்ற நீ? ஆ?
ஐயையோ, வாய் தவறி உண்மையா உழந்துட்டேனே. இவனை மிதிச்சு எடுத்துருவன, ஓடிருந்தாலும் முடி.
எவன்டி இந்த போனை வாங்கி கொடுத்தான்? இந்த போனை உன்னை வச்சுக்கிட்டு நாள்தோறும் சமைக்கிறது இல்ல, வீட்டு பெருக்கிறது இல்ல, வேலை செய்யறது இல்ல, இந்த போனையே நோண்டிக்கிட்டு கிடக்கிறது ஒரு வேலை சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கியோ. இன்னைக்கு உன்னை அடி கொல்லல மட்டும் பாரு.
சிக்குனா தானே, சிக்குனா தானே சின்ன பின்னமாவ நாளை ஓடிருவேன் அந்தாலே.
ஏட்டி நில்லு.
போயா கூறுகட்ட மனுஷா.
ஓட்ட பந்தயமா காமிச்சிட்டு இருக்கா, ஓட்ட பந்தயம்.
எம்மா முதுகெலும்பு உடைஞ்சிட்டே.
உன்னை இந்த மூஞ்சி மொகரை உடச்சி எடுத்துறேன் இரு. எந்திட்டி மேல எந்தி.
செய்யோ, இந்த மனுஷனை கொன்னே கூறு போட்டுருவான்னு நினைக்கிறேன். நம்ம ஆயுதத்தை எடுத்துட வேண்டியதுதான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் என்ன அடிச்சு கொல்லதுக்குன்னே வராரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எட்டி வேண்டாம்.
நீ எங்க போனாலும் விட மாட்டேன் உன்னை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, நம்மடியோ ஒரு வழி தப்பிச்சோம்.
எட்டி
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அடிக்க வராரு.
சை, உங்களுக்குள்ள மனுஷன் இருக்க முடியுமா? நான் வேலைய போறேன்.
சும்மா ரொம்ப நல்ல வேலைக்கு மனுஷன் போய் ஒளியிட்டோம். ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு நிம்மதியா வச்சு இருப்போம். இந்த போன்ல தான் ஏதோ ஆப்பா ஆத்தியா ஆப்பா ஆத்தியான்னு பாடுறாங்களே, அதுக்கு டான்ஸ் வச்சு போடுவோம்.
சின்ன பொண்ணே சொல்லுறத கேளு. சின்ன பொண்ணே வேண்டாம். 4 மணிக்கு தெரிஞ்சு அப்புறம் சண்டை தான் போடுவா வந்து.
எக்கோ சும்மா இருங்கக்கோ, சும்மா நம்ம விளையாட்டுக்கு தானே பண்றோம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஏம்மா சொல்றத கேளம்மா நீ.
உமா நீ சொல்லு.
இக்கோ ஆமாக்கோ இருங்க.
சோ சண்டை இழுத்து விட்டுறாதீங்கம்மா, அத்தாம்மா பயமா இருக்கு எனக்கு.
நம்ம தான் பண்ணணும்னு தெரியாதுக்கோ.
அது எப்படிம்மா தெரியாம இருக்கும்? ஃபோன் நம்பரை வச்சு கண்டுபிடிச்சிருவாளா?
எக்கோ இது வேற ஒருத்தவங்க போனை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
திரும்பியும் ஃபோன் பண்ணுவா.
அக்கோ அந்த அளவுக்குலாம் நம்ம 4 மணிக்கு தைரியம் இல்லை. ஒரு நிமிஷம் இருங்கோ, ரிங்கு போகுது ரிங்கு போகுது, அமைதியா இருங்க.
அக்காவை பாத்தியா, அண்ணனை பாத்தியா, அப்பாவை பாத்தியா, டோ டோ டோ. யாரா இது நேரங்கட்ட நேரத்துல ஃபோன் பண்ணிக்கிட்டு? சரி பேசுவோம். ஹலோ ஹலோ, இந்த சைடு வசந்தி பேசுறேன், அந்த சைடு யார் பேசுறது? Hello hello.
ஏக்கோ சிரிக்காதீங்கக்கோ, சும்மா இருங்க, நீங்களே கட்டி கொடுத்துருவோங்க போலீங்களே.
ஹலோ ஹலோ, யாருமே இல்லையோ? ஹலோ
ஹலோ அக்கா, நாங்க வந்து பாத்தீங்கன்னா போன் கம்பெனில இருந்து போன் பண்ணிருக்கோம். சும்மா சும்மா இருங்கம்மா, காட்டி கொடுத்துறாதீங்க.
ஃபோன் கம்பெனியா? ஒருவேளை ஃபோன் வாங்கினதுக்கு ஏதாச்சும் யாருன்னா பரிசு தர போறாங்களோ இருக்கும்னு நினைக்கிறேன். வசந்தி, நீ கொஞ்சம் நல்லா கெத்து கட்டாம பேசு சரியா? ஆ சொல்லுங்க சொல்லுங்க, நான் தான் ஃபோன் வாங்கியிருக்கேன் புதுசா.
தெரியுதுங்க, நீங்க தான் வசந்தின்னு சொல்லி. நீங்க புதுசா ஃபோன் வாங்கியிருக்கீங்கல்ல, அப்போ இந்த யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த வீடியோல எதையோ ஒண்ணு நீங்க அழுத்திருக்கீங்க.
நான் அழுத்தலையே எதுவும்.
இல்லைங்க, நீங்க தான் அழுத்திருக்கீங்க. அதுல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்கன்ற பட்டனை இருக்கோங்க, அதை நீங்க அழுத்திருக்கீங்க. நீங்க அழுத்துனதுனால இப்போ உங்க போனு டொமால்னு வெடிய போகுது.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? போன் வெடிய போதா? ஐயோ, என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்ச என்ன கொன்னே போடுவாருங்க. இப்பதான் போட்டு கோலை குத்து குத்திட்டு போயிருக்கான். ஐயோ, அந்த பாவி மனுஷனை வச்சுக்கிட்டு நான் எதுவும் பண்ண முடியாதுங்க. என்ன மன்னிச்சு விட்டுருங்க.
சிக்கோ, சும்மா இருந்துக்கோ கொஞ்ச நேரம். இல்லம்மா, அந்த போனை நீங்க காப்பாத்தவே முடியாது. இப்போ போன் கண்டிப்பா வெடிய போகுது. அது மட்டும் இல்லாம உங்க போன்ல இருக்கிற பேங்க் பேலன்ஸ் எல்லாமே இப்போ காலி ஆயிரும்.
எம்மா எம்மா, என்னம்மா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் ஏதோ வீடியோ பார்க்கும்போது கை தெரியாம ஏதாச்சும் அழுத்தி இருக்கமா இருக்கும். அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்?
அதுதான்க்கா சொல்றோம். இப்ப வந்து உங்க போன் வெடியாம இருக்கணும்னா அதுக்கு நாங்க சொல்றதெல்லாம் நீங்க செய்யணும், சரிங்களா?
ஆ சரி சரி, சொல்லுமா, சீக்கிரம் சொல்லுமா, போன் வெடிஞ்சிட போகுது.
முதல்ல உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்க வயசு, உண்மையான வயசு சொல்லணும். இல்லைன்னா உங்க போன் வெடிஞ்சிரும்.
என்னது? என் பேர் வசந்திமா. என்னுடைய உண்மையான வயசு நீங்க வெளியே யாருக்கிட்ட சொல்லிட மாட்டீங்களா? அதனால உங்களை நம்பி சொல்றேன். எனக்கு 30 வயசு ஆகுது. நான் வெளியே எல்லார்கிட்ட 25 தான் சொல்லி வச்சிருக்கேன்.
பாத்தியக்கோ எப்படி சொல்லி வச்சிருக்கா நம்ம கிட்ட.
ஆமா சின்ன பொண்ணு, ரேஷன் கடைக்கு வயசெல்லாம் கேட்டு வந்தாங்க. அவங்க கிட்ட இப்படிதான் சொல்லியிருக்கான்னு நினைக்கேன்.
அக்கா, அது மட்டும் இல்ல, இப்போ நீங்க ஒரு பாட்டு பாடணும்.
என்னது பாட்டு பாடணுமா? சரி நான் பாடுறேன். ஏன் குத்தமா ஓ குத்தமா யார நானும் குத்தம் செய்வேன்.
நீங்க வந்து இப்ப சோகமான பாட்டு பாடினதால கண்டிப்பா உங்க போனு வெடிஞ்சிரும்.
ஐயோ எம்மா, சொல்றது வேற என்னம்மா பாட்டு பண்ண சொல்லுமா, நான் பாடுறேன்.
உங்க பேர்லயே வர பாட்டு ஏதாச்சும் பாடுங்க, அப்ப வேணா இந்த போன் வெடியாம காப்பாத்தலாம்.
என் பேர்ல எந்த பாட்டுமே அப்படி இல்லையம்மா. வசந்தி வசந்தியில பாட்டு தெரிஞ்ச யாராச்சும் சொல்லுங்களேன். ஐயோ, அக்கம் பக்கத்துல வேற யாருமே இல்லையே, யாருக்கிட்ட கேப்பேன்? வசந்தமே வசந்தமே.
இப்போ நீங்க ரெண்டே ரெண்டு லைன் பாடினதால உங்க போன் கண்டிப்பா வெடிஞ்சிரும். வெடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க போனை எடுத்துட்டு வந்து கடையில கொடுங்க. நாங்க மறுபடியும் உங்ககிட்ட காசு வாங்கிட்டு புது போனை கொடுப்போம். உங்க சேவைக்கு நன்றி. போனை நாங்க கட் பண்றோம்.
அடி பாவிங்களா, யாண்டி இப்படி பண்றீங்க?
சின்ன பொண்ணு முடியல சின்ன பொண்ணு என்னால.
எக்கோ சிரிச்சது போதும். இங்கதான் எப்படி போன் தூக்கிட்டு வருவா பார்த்துக்கோங்க. அமைதியா இருக்கணும் சரிங்களா? யாரும் காட்டிக்கிட்டி கொடுத்துடக்கூடாது.
ஐயோ சின்ன பொண்ணு, தயவு செஞ்சு இங்கேருந்து பேருக்கேன். நானும் இதுக்கு கூட்டு களவாணி தெரிஞ்சு அவ்வளவுதான்.
சரிக்கோ, நான் அப்படி கிளம்புறேன். நீங்க பாத்திருந்து பண்ணி விடுங்க.
நானும் கிளம்புறேன்கோ.
சரி அப்ப நானும் கிளம்புறேன். அடி பாவிங்களா, 3 பேரும் கழட்டி விட்டு போறீங்களா? நானும் உங்க கூட வரேன்.
ஏக்கோ, கூட்டத்துக்கு காசுலாம் கொடுக்கணுமே, கொடுத்தாச்சா?
எங்க சின்ன பொண்ணே, 25ஆம் தேதிக்கு மேலதான் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். காசே இல்லை. ஏன்னா இங்க 10ஆம் தேதிக்கு தான் தரணும். ஆமா, இந்த கூட்டத்துல வேற ஏதோ மகளிர் தினத்துக்கு வேற சேலை வேற எடுக்கணுமாமே.
சேலை எடுக்கணுமா?
ஆமாக்கோ, இந்த கீதா தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஆமாக்கா, சேலை எடுக்கணுமா?
ஏமா உமன்ஸ் டே தான் முடிஞ்சு ஒரு மாசம் ஆகுதே, அதுக்கா சேலை எடுத்து நீ கொண்டாட போறீங்க நீங்க?
ஆமாக்கோ, அதுக்கு தான் இப்போ கொண்டாட போறாங்களாம். அதனால குரூப் சேலை எடுக்கணுமா. நாளைக்கு போல போலான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வரீங்களா எப்படி?
நான்லாம் போன வருஷம் இருக்கிறதே எடுத்து கட்டிக்கிறேம்மா. எனக்கெல்லாம் திரும்பியும் சேலைக்கு காசுலாம் கொடுக்க முடியாதும்மா. ஆமா, நீங்க நினைச்சு நினைச்சு சேலை வாங்குவீங்க, அதுவும் கட்ட முடியுது அந்த சேலையை எடுத்து கோவில் கொடைக்கு ஒண்ணு போல கட்டிக்கலாம்னு சொல்றேன், கேட்கவே மாட்டேங்க நீங்க. என்னெல்லாம் விட்டுருங்க, நான் இருக்கிற சேலையை கட்டிக்கிறேம்மா.
ஏக்கோ, நானும் அதான்க்கா சொன்னேன். போன வாட்டி எடுத்துட்டு வந்ததெல்லாம் ஒண்ணுத்துக்கும் உருப்படாததுக்கா. என் மாமியார் தரல கட்டிட்டேன் நான்லாம்.
சின்ன பொண்ணே, அதெல்லாம் நான் அப்படியே தான் வச்சிருக்கேன் சின்ன பொண்ணே. ஒரு நாளும் உடுத்தல. அன்னைக்கு போயிட்டு அந்த விளையாட்டு போட்டியில கலந்துட்டு வந்ததோட சரி, அப்படியே இருக்கு. அந்த கலரை பார்த்தாலே எதனா மாடு கீடு விரட்டுமோன்னு பயமா இருக்கு சின்ன பொண்ணே.
எனக்கும் அதே பயம்தான்க்கா. அத்தனை என் மாமியார் கிட்ட கொடுத்துட்டேன். என் மாமியாரை வெட்டினா பிரச்சனை இல்லை பாத்தீங்களா?
<laughs> சரிம்மா.
சரிக்கோ, நேரம் ஆச்சுன்னா வீட்டுக்கு கிளம்புறேன். இனி இங்க இருந்தான்னு வச்சுக்கோங்க, என் மாமியார் பேயாட்டம் ஆடிடுவா. என் புருஷன்கிட்ட ஏற்கனவே என்னென்னத்தை வத்தி வச்சிருக்கான்னு தெரியல. சரிக்கோ, நான் கிளம்புறேன்.
ஆமா புஷ்பா, நானும் கிளம்புறேன்.
ஆமாக்கோ, நானும் கிளம்புறேன்.
ஆ சரி, நானே என் பிள்ளைங்க வரோம். சோத்த கீத்த எதனா ரெடி பண்ணாதான் அதுங்க திங்கும். வந்த உடனே பசிக்குது பசிக்குதுன்னு நிற்கும்.
ஆ சரிக்கோ, நாளைக்கு பார்ப்போம். எக்கோ, எக்காரணத்துக்கு கொண்டு ஃபோன் பண்ணது நம்ம தான் தெரியவே கூடாது.
சின்ன பொண்ணு என்ன சொல்றா? போன் பண்ணது நீ தானே, நாங்க இல்லையே.
நாலு முடி கொன்னுருவம் பார்த்துக்கோ. ஆமா, உக்காந்துக்கிட்டு இருந்து கூட்டணியா சிரிச்சுக்கிட்டு இருந்துட்டு கெக்க புக்க கெக்க புக்கன்னுக்கிட்டு இப்ப என்னன்னா நான் ஃபோன் பண்ணல, நீ ஃபோன் பண்ணிக்கிட்டே நின்னுக்கியோ, மண்டே பொளந்துருவேன்.
சரி சரி, எனக்கும் வேலை கிடக்கு, நான் கிளம்புறேன்.
ஆ.